புனிதர்களை நினைவு கூறுகின்ற அந்த மலர் அஞ்சலி செலுத்துகின்ற அந்த புனிதமான நிகழ்வு இடம்பெறுகிறது. எத்தனை எத்தனை இடர்பாடுகள், அத்தனை இடர்பாடுகளையும் கடந்து எமது விடுதலைக்காக தங்களுடைய உயிர்களை உயிர் தியாகம் செய்து இன்று புனிதர்களாக இந்த மண்ணுக்குள்ளே மறைந்திருக்கின்ற மனிதர்கள் அவர்கள். அவர்கள் என்றும் போற்றப்படக்கூடியவர்கள், என்றும் அவர்கள் மறையவில்லை. அவர்கள் விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விதைகளில் இருந்து எழுகின்ற ஒவ்வொரு வீரமும் எங்கள் புரட்சியின், எங்களுடைய எழுச்சி மிகுந்த போராட்டத்தினுடைய அந்த விடுதலையும் புகட்டி நிற்கிறது. இன்றுதான் அவர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள் என்று அல்ல, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மனங்களில் அவர்கள் நிறைந்து கொண்டிருக்கிறார்கள். காற்றின் காற்றின் சுவாசம் போல் அவர்களுடைய நினைவுகளும் காற்றோடு கரைந்து வந்து எங்கள் உள்ளங்களை சற்று மீட்டிச் செல்கின்றது. அவர்கள் மறையவில்லை. அவர்கள் இன்றும் எங்களுடைய உள்ளிருக்கப்பட்டாலும் அது மீண்டும் முளைத்தெழுந்து அந்த வீரத்தை புகட்டி நிற்கும் என்பதற்கு நிகராய் காப்பரங்களாக நின்று தம்மை
எங்க இந்த வந்து இந்த எறும்பு அது எத்தனை வச்சிடும் ஸ்ப்ரே தான் விடுவாங்க.
சூரியன் தனது சுட்டரிக்கும் வெயிலையும் முருகனம் மறைத்து நின்ற காலம். அந்த காலத்தில் இருள் சூழ்ந்தது. இவனுடைய இன்னுயிர் இந்த உலகத்தை விட்டு மறைந்தது. நிறுவப்படவிருக்கின்ற நினைவு தூவியினுடைய அந்த மாதிரி படம் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறுதான் இந்த நினைவு தூவி அமைக்கப்படும். அந்த நினைவு தூவியிலே உயிர் நீத்த போராளிகளது நினைவாக அவர்களுடைய புகைப்படங்கள், அவர்களுடைய பெயர்கள் அங்கே பொறிக்கப்படும். அந்த நினைவு தூவியினுடைய நினைவு தூவியினுடைய அந்த மாதிரியும் இங்கே சமர்ப்பணமாக இருக்கிறது.